Hosur அருகே நள்ளிரவில் பசுமாடுகளை திருடி சென்ற வாகனம் நாய்கள் குரைத்ததால் சினிமா பாணியில் தடுத்த கிராமத்தினர். டாடா ஏஸ் வாகனத்தை விட்டு தப்பியோடியவர்கள் குறித்து தளி போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி அருகே கொடகாரட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ராமச்சந்திர ரெட்டி. இவர் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று கறவை மாடுகளை பராமரித்து விவசாயம் செய்து வருகிறார். நேற்றிரவு டாடா ஏஸ் வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் ராமச்சந்திரா ரெட்டி என்பவரது பசுமாடுகளை திருடி வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு அருகே உள்ள சாரக்கப்பல் எனும் கிராமத்தில் பாபு என்பவரது மாட்டினை திருட முயன்றபோது நாய்கள் அதிக அளவில் குரைத்ததால் விழித்துக் கொண்ட பாபு வெளியே பார்த்தபொழுது தனது மாட்டினை இருவர் ஓட்டி செல்வதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பாபுவின் சத்தம் கேட்டு திருடர்கள் மாடுகளை விட்டு டாடா ஏஸ் வாகனத்தில் தப்பியோடி உள்ளனர். பாபுவும் டாடா ஏஸ் வாகனத்தை காரில் பின்தொடர்ந்து சென்று ஒரு வழி சாலையில் வாகனம் செல்லாதவாறு குறுக்கே நிறுத்தியதாகவும், ரிவர்ஸில் சென்ற டாடா ஏஸ் வாகனத்தை பாபுவின் மகன் டிராக்டர் கொண்டு சாலையை அடைத்துவிட உஷாரான திருடர்கள் மாடுகள் டாடா ஏஸ் வாகனத்தை விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர். இதுகுறித்து தளி போலீசாருக்கு கிராம மக்கள் அளித்த தகவலின் பேரில் போலீசார் வாகனத்தை பரிசோதித்த பொழுது கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டத்திலிருந்து திருடி வந்த டாடா ஏஸ் வாகனம் என்பதும் அதில் இரண்டு வீச்சரிவாள், கடப்பாறை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தது தெரியவந்தது. அப்பகுதி மக்கள் கூறுகையில், கடந்த சில மாதங்களாக ஏராளமான மாடுகள் திருடப்பட்டிருப்பதாகவும், இந்த திருட்டு சம்பவத்தை இந்த கும்பல்தான் அரங்கேற்றியதா அல்லது இன்னும் இதுபோன்ற திருடர்கள் சுற்றி வருகிறார்களா என அச்சம் தெரிவித்தனர். வாகனத்தை கைப்பற்றி தளி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
డోర్ ఓపెన్ చేసి.